போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கணியன் அகாடமி சார்பாக வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற தலைப்பின் கீழே வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூ, குரூப் ஒன், இந்த மாதிரி டைப் எல்லா டைப் கொஸ்டின்ஸ்லையும், அதாவது டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளையும் கண்டிப்பாக இது சம்பந்தமான கொஸ்டின் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறைந்தபட்சம் மூணு அல்லது இரண்டு வினாக்கள் வந்து இதிலிருந்து கேட்கப்படலாம். பெரும்பாலும் இதிலிருந்து கேட்கக்கூடியது பொறுத்துக தான் கேட்பாங்க. இந்த அமைப்பு இதை தொடங்கியவர் யார் அப்படிங்கிறதான் பெரும்பாலான டிஎன்பிஎஸ்சி வினாக்களில் கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்மளுடைய நோட்ஸ் நோட்ஸ் நம்மளுடைய கிளாஸஸில் கொடுக்கக்கூடியதை கவனிச்சாலே போதும். இதிலிருந்து கேட்கக்கூடிய குரூப் ஒன் லெவலில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கூட எளிமையாக விடையளிச்சிடலாம். ஸோ குரூப் ஃபோர் அப்படின்ற போது நமக்கு ஈஸியாக தான் இருக்கும் கொஸ்டின்ஸ். இதில் இருக்கக்கூடியதை பார்த்தாலே போதுமானது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இந்திய தேசிய இயக்கத்தில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய முதல் டாபிக் என்ன அப்படின்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய சமூக சமய சீர்திருத்த இயக்கம், ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல வரக்கூடியது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரம்ம சமாஜம் அப்படின்ற அமைப்பு தான். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஏன் அப்படின்னா தொடக்கத்தில் இந்தியாவில் ஒரு தொடங்கப்பட்ட ஒரு சீர்திருத்த அமைப்பு அப்படின்னா இதை தான் நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து சீர்திருத்த அமைப்புகளையே வந்து ரெண்டு மூணு டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து மதம் சார்ந்த சீர்திருத்த அமைப்புகளாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொது அதாவது பொதுவான ஒரு சீர்திருத்த அமைப்புகளாக பார்க்கப்படும், சரிங்களா? பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், இது மாதிரி போன்ற அமைப்புகளும் இருக்கக்கூடியது. நீங்கள் அலிகார் இயக்கம், சரிங்களா? அலி அலிகார் இயக்கமாக இருக்கட்டும், சீக்கிய சீர்திருத்த இயக்கமாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக அந்தந்த ஒரு சமயங்கள் சார்ந்து மதம் சார்ந்த ஒரு அமைப்பாகவே இருக்கு செயல்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதில் பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஸோ இது எப்போ தொடங்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டுல ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் கல்கத்தாவில் தொடங்கப்படுது. ராஜாராம் மோகன் ராயால கல்கத்தாவில் தொடங்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், சீர்திருத்த இயக்கத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்ல அவர் ராஜாராம மோகன் ராயை சொல்லலாம். ஸோ அந்த சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி அப்படின்னும் இவரை பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடியவர் அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் வந்து வங்க மொழியில ரெண்டு பத்திரிகை எழுதியிருப்பார், சரிங்களா? வங்க மொழியில சாரி வங்க மொழியில ஒரு பத்திரிகை சம்வாத் கௌமுகி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும், பாரசீகத்துல மிரத்துல் அக்பர் அப்படின்ற இரண்டு பத்திரிகையும் நடத்தியிருப்பார். இது ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல ராஜாராம் மோகன் ராயால கல்கத்தாவில் தொடங்கப்படுது. இது தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த அமைப்புக்கு வேற ஒரு பெயர் இருக்கும். அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்துல இந்த அமைப்பின் பெயர் என்னன்னா ஆத்மீய சபா. இதனுடைய பெயர் ஆத்மீய சபா. இந்த ஆத்மீய சபா தான் பிற்காலத்துல பிரம்ம சமாஜம் அப்படின்ற பேர்ல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் மாதம் மாற்றப்படுதுன்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இவர் வந்து வங்க மொழியில சம்வத் கௌமுகி, பாரசீகத்துல வந்து மிரத்துல் அக்பர் அப்படின்ற ரெண்டு பத்திரிகையை நடத்தியிருக்காரு. ஸோ இவர் இந்த இவர் முக்கியமா எதுக்கு பெயர் பெற்றவர் அப்படின்னு பார்த்தோம்னா சதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கணவர் இறந்துட்டா அவருடைய சிதையிலேயே மனைவியை வந்து எரிச்சிருவாங்க, அது பேர் தான் சதி. இந்தியாவில இருந்த மிகவும் ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு இது. முக்கியமா எங்கே அப்படின்னா வங்காளத்துல, வங்காள மாகாணங்கள்ல, வங்காள பகுதிகளில் பிராமண குடும்பங்கள்னு சொல்லுவாங்க, அங்கேதான் இது அதிகமாக இருந்துச்சு. ஸோ அது அது முன்னாடியிலேருந்து நடந்துட்டு இருந்தாலும் இவருக்கு இந்த இதனுடைய தாக்கம் எப்போ ஏற்படுது ராஜா ராம்மோகன் ராய்க்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுல. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியிலிருந்தே சதிகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருந்தாலும் இப்போ தொடக்க காலகட்டத்திலேருந்தே சதி எது ஒழிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம் டெல்லி சுல்தான்ல, அவர் தான் சதியை முதன் முதல்ல எதிர்த்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இவர் எதிர்த்திருப்பார், யார் நம்மளுடைய அக்பர் எதிர்த்திருப்பாரு. இந்த மாதிரி நிறையா இருப்பாங்க தொடர்ச்சியா உங்களுடைய இதுல. சரிங்களா? இதுல இந்த ராஜாராம் மோகன் ராய்க்கு இது எந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடா இருக்கும், பல ஐரோப்பியர்களும் எதிர்த்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது ராஜாராம் மோகன் ராய்க்கு எப்போ இதனுடைய தாக்கம் ஏற்படுது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுல தன் அண்ணனின் மனைவிக்கு, சரிங்களா, ராம் அவருடைய இவருடைய பேர் வந்து ராம் மோகன் ராய், அவருடைய அண்ணன் பேர் வந்து ஜெகன், சரிங்களா, ஜெகன் மோகன் ராய். இவருடைய இவருடைய மனைவியை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுல வந்து என்ன பண்ணுவாங்க, இறந்துருவாங்க. ஸோ அவங்கள வந்து சதி அப்படிங்கிற பேர்ல உடன்கட்டை ஏறுதல் தான் இவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக அமைந்தது அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுல இவங்க அண்ணன் மனைவிக்கு நடந்த நிகழ்வை அடிப்படையா வச்சு பல்வேறு கட்டுரைகளும் பல்வேறு பத்திரிகைகளையும் எழுத ஆரம்பிக்கிறார் இதை பத்தி. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல ஸோ கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையான விவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுரையை வெளியிடுறார். சரிங்களா? இதுதான் அவருடைய முதல் கட்டுரையா சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா ஆத்மீய சபா அப்படின்ற அமைப்பை தொடங்கினாருன்னு பார்த்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல கைம்பெண்களை அப்படின்னா விதவை பெண்களை உயிரோடு எரிப்போரை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையான விவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுரையை வெளியிடுறாரு. கட்டுரையை வெளியிட்டு பெரிய பிரபலமாகிறார், பல்வேறு நபர்களால பேசப்படுறார். அதே மாதிரி அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல இயேசுவின் போதனைகளை திறனாய்வு செய்து இயேசுவின் கொள்கைகள் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் வழிகாட்டி அப்படின்னு சொல்றார். பிறப்பால ஒரு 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 இந்து பிராமணரு, ஆனா என்ன பண்றாரு, இயேசுவினுடைய போதனைகளை ஆராய்ந்து என்ன சொல்றாரு, இயேசுவின் கொள்கைகள் அமைதிக்கும் சரி ஆராய்ச்சிக்கும் ஒரு வழிகாட்டி, ஆனந்தத்திற்கும் ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு நூலை வெளியிடுறார் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது.
இப்படி தொடர்ச்சி அவருடைய அந்த இந்த சதி அப்படின்றத ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியா பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு விவாதங்களையும் நடத்திட்டு இருக்காரு. ஸோ யாருடைய முயற்சியால இந்த சதி அப்படிங்கிறத அவர் ஒழிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் நம்மளுடைய வில்லியம் பெண்டிங் பிரபு இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஆட்சியின் போதுதான் சதி அப்படிங்கிற உடன்கட்டையை வங்காளத்துல ஒழிக்கிறார். சரிங்களா? ஸோ இந்தியா முழுவதும் சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? இது வங்காளத்துல மட்டும்தான் ஒழிக்கப்பட்டுச்சு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல வில்லியம் பெண்டிங் பிரபுவினுடைய, ஏன்னா அப்போதைய இந்தியாவினுடைய ஆளுநராக, இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யாரு? நம்மளுடைய வில்லியம் பெண்டிங் பிரபு தான். அவருடைய ஆட்சியின் போதுதான் இந்த சதி என்கிற உடன்கட்டையை ராஜாராம் மோகன் ராய் முதன் முதலாக ஒழிக்கிறாரு வங்காளத்துல மட்டும். இது இந்தியா முழுவதும் எப்போ ஒழிக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல தான் சதி அப்படிங்கிற பழக்கம் இந்தியா முழுவதும் ஒழிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க வரலாற்றுல. சரிங்களா? ஸோ இந்த ராஜாராம் மோகன் ராய் அவர் வந்து இரண்டாம் அக்பருக்கு, சரிங்களா, இரண்டாம் அக்பர் நம்ம ஒருத்தரை படிப்போம். இந்த இரண்டாம் அக்பர் தான் இவருக்கு ராஜா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வழங்குறாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா முகலாய அரசர் இரண்டாம் அக்பருடைய ஓய்வூதியம் வந்து நிறுத்தப்பட்டுரும். ஸோ அதை எதிர்த்து பிரிட்டன், அதாவது ஆங்கிலேயர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இரண்டாம் அக்பருக்காக இவர் ஓய்வூதியத்தை பெற்று தருவார். ஸோ அதனுடைய ஒரு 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 என்ன சொல்லக்கூடிய ஒரு நட்பின் நிமித்தமாக தான் இவருக்கு ராம் மோகன் ராய் என்று அழைக்கப்பட்ட இவருக்கு பிற்காலத்துல ராஜாராம் மோகன் ராய் அப்படின்ற பெயர் வர்றதுக்கு காரணம். சரிங்களா? ஸோ அப்ப ரா ராம் மோகன் ராய்க்கு ராஜா எனும் பட்டத்தை வழங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா முகலாய அரசர் இரண்டாம் அக்பர். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணுல இவர் பிரிஸ்டல்ல மறைஞ்சிடறாரு. சரிங்களா? பிரம்ம சமாஜத்தை தொடங்கின ராஜாராம் மோகன் ராய் என்ன பண்றாரு? பிரிஸ்டல்ல வந்து மறைஞ்சிடறாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இவருக்கு சில சிறப்பு பெயர்கள்லாம் சொல்லப்படுவாங்க. சரிங்களா? இவருக்கு சில சிறப்பு பெயர்கள்லாம் சொல்றாங்க. நவீன சாரி இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்வாங்க. ராஜாராம் மோகன் ராய்க்கு என்ன பேர் சொல்லுவாங்க? இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி நிறைய பேர்களால் அழைக்கப்படுவாங்க. மெயினான விஷயம் இந்திய மறுமலர்ச்சியினுடைய தந்தை, இந்தியாவினுடைய விடிவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக சீர்திருத்த இயக்கத்தினுடைய முன்னோடி அப்படின்னு கூட ராஜாராம் மோகன் ராய் வந்து அழைக்கப்படுறாரு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த இவருடைய மறைவுக்கு பிறகு இப்ப ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணுல இறந்துறாரு. அப்ப இந்த அமைப்பை யார் அப்ப வழி நடத்துறா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்ப ரா ராஜாராம் மோகன் ராயினுடைய மறைவுக்கு பிறகு நம்மளுடைய தேவேந்திரநாத் தாகூர், அதாவது ரவீந்திரநாத் தாகூரினுடைய தந்தை இருக்கார் பாருங்க, தேவேந்திரநாத் தாகூர், அவருடைய தலைமையில தான் இந்த பிரம்ம சமாஜம் செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் வந்து ஒரு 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 மிதவாதி, ஒரு அமைதியான வழியை பின்பற்றி நடக்கக்கூடியவர். ஸோ இவருடைய கருத்துக்களை பிற்காலத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஏற்றுக்கொள்ள முடியும், இளைஞர்கள் அப்படின்றாங்க. ஸோ என்ன ஆகுது, இந்த பிரம்ம சமாஜம் ரெண்டா பிரியுது. ஒண்ணு தேவேந்திரநாத் தாகூரின் தலைமையில ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்றும், இன்னொன்னு கேசப் சந்திரசென் அப்படின்ற ஒரு தலைமையில இந்திய பிரம்ம சமாஜம். இது கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. இந்திய பிரம்ம சமாஜம் எனும் அமைப்பை தொடங்கியவர் யாருன்னு கேட்பாங்க.
ஆதி பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறத தொடங்கியவர் யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இது எதனால பிரியுது அப்படின்னா, இந்த கேசவ் சந்திரசென் அப்படிங்கிறவர் யாருன்னா இந்த இதில் ஒரு உறுப்பினராக ஜாயின் பண்ணியிருப்பாரு பிரம்ம சமாஜத்தில். இது ஆக்சுவலாக வந்து பிரம்ம சமாஜத்தினுடைய கொள்கைகள் நம்மளுக்கு தெரியும், நீங்கள் படிச்சிருப்பீங்க புத்தகங்கள்லாம். குழந்தை திருமணத்தை எதிர்க்கணும், விதவைகள் மறுமணத்தை ஆதரிக்கணும், அது மாதிரி வந்து சதியை ஒழிக்கணும் இப்படிங்கிறதான் இதனுடைய பேசிக் அடிப்படையான கொள்கைகள். ஆனால் இந்த கேசவ் சந்திரசென் என்ன பண்ணுவார், தன்னுடைய பதினாலு வயது மகளுக்கு இந்திய இளவரசன் ஒருத்தனுக்கு திருமணம் செய்து கொடுக்கறதுக்காக நிச்சயம் செய்யப்பட்டிருப்பார். ஸோ அதனால வந்து பிரம்ம சமாஜத்துக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ட், அதாவது என்ன சொல்ற, சின்ன சின்ன பிரச்சனைகளை எழுப்ப ஆரம்பிக்கப்படும் போது ஸோ இது ரெண்டா பிரிய ஆரம்பிக்குது. ஸோ அதுதான் வந்து என்ன சொல்றாங்க, ஒன்று ராஜா தேவேந்திரநாத் தாகூரின் தலைமையில ஆதி பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறதும், கேசவ் சந்திரசென் தலைமையில இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு ரெண்டு அமைப்பாக பிரிகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கேசவ் சந்திரசென் அவருடைய முயற்சினால என்ன பண்றாரு, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல சிறப்பு திருமண சட்டம் அப்படின்ற ஒண்ணை கொண்டு வராரு. சிறப்பு திருமண சட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கேசவ் சந்திரசென். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல கொண்டு வராரு. ஸோ இந்த அமைப்பினுடைய இன்னொரு முக்கியமான நபர், பிரம்ம சமாஜத்தினுடைய முக்கியமான நபர் அப்படின்னா நம்மளுடைய ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அப்படின்வாங்க. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் எதனாலங்க வெறும் முக்கியமான நபர்னு சொல்றாங்கன்னா, ஆஹ் ராஜாராம் மோகன் ராயா இருக்கட்டும், பிற நபர்களா இருக்கட்டும் அப்படின்னா, அதாவது இந்தியர்களை வந்து இந்த மூட பழக்க வழக்கத்துல இருந்து திருத்துறதுக்கு வெளிநாட்டு புத்தகங்கள் தான் வந்து அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கேசவ சந்திரசென் என்ன சொல்லுவாரு, இங்க சாரி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் என்ன சொல்றாரு, இங்க உள்ள மறைநூல்களே இதுக்கு அடிப்படை, இங்க இருக்க மறைநூல்களே சொல்லப்பட்டிருக்கு, சதி அப்படிங்கிறது தவறு, குழந்தை திருமணம் வந்து தவறு, விதவைகள் மறுமணத்தை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி மறைநூல்கள்ல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி முதன் முதலாக சொன்னவர் யாரு, கே ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அதனாலதான் அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் சொல்றாங்க, நவீன வங்காள உரைநடையினுடைய முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வங்கிய நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்படுவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவருடைய முயற்சியால என்ன தொடங்குறாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவை மறுமண சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. இதுவும் கேட்டிருக்காங்க. விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வந்தவர் யாரு, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இந்த ரெண்டு வினாக்களுக்காகவே நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவை மறுமண சட்டத்தை கொண்டு வந்தவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். சரிங்களா? ஸோ இதே மாதிரி தமிழ்நாட்டுல பிரம்ம சமாஜத்தினுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க, சைதை காசி விஸ்வநாத முதலியார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் தமிழ்நாட்டினுடைய பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளர். இவர் என்ன பண்றாரு, பிரம்ம சமாஜ நாடகம் அப்படின்ற ஒரு நாடகத்தை எழுதுறாரு. இப்ப கேட்கலாம், பிரம்ம சமாஜ நாடகம் அப்படின்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர், பிரம்ம சமாஜ நாடகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சைதை காசி விஸ்வநாதர். இவர் யாரு அப்படின்னா தமிழ்நாட்டுல பிரம்ம சமாஜத்தினுடைய முக்கியமான ஒரு ஆதரவாளர் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுல ஸோ தத்துவ போதினி அப்படின்ற ஒரு இதழ் தொடங்கப்படுது. இது பிரம்ம சமாஜத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக தொடங்கப்பட்ட இதழ்னு சொல்லப்படுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுல தொடங்கப்பட்டது. ஸோ நம்ம பிரம்ம ராஜா ராம்மோகன் ராயினுடைய சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா இந்திய மறுமலர்ச்சியினுடைய தந்தைன்னு சொல்லலாம், இந்தியாவினுடைய விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி ராஜா ராம்மோகன் ராய் வந்து அழைக்கப்படுறாரு. ஸோ இது இதுவே நம்மளுக்கு போதுமானது. இந்த நம்ம சொல்லியிருக்க பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்களேன், நான் பிரம்ம சமாஜத்தை பற்றி, இதுவே நம்மளுக்கு போதுமானது தான். ஸோ இதுல இருந்தால் கண்டிப்பாக கேட்பாங்க. மெயினாக அந்த அமைப்பு தொடங்கியவர், தொடங்கப்பட்ட ஆண்டு தான் கேட்பாங்க. சரிங்களா?